சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே பிறப்பருக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே.
துணை செயலாளர் திரு சுக்ரன் செந்தில் ஐயா அவர்கள் சிறிய உரையிலும் சிறிய உரையாற்றி அவருடைய உரையை முடித்துக் கொள்வார்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான மாலை வணக்கம். இந்த மாலை நேர வணக்கத்தில் அனைவருக்கும் உறுத்தாக்குகிறேன். இப்போ சார் சொன்னதுனால என்ன சொல்லிட்டாரு, சிம்பிளா வந்து முடிங்க அப்படின்னால எனக்கு தெரிந்த கருத்து, ஜோதிட கருத்துக்கள், ஜோதிட அனுபவத்தை மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன் அப்படின்னு மாதிரி. இந்த ஜோதிட கருத்துக்களை தெரிவிப்பதற்கும் எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த ஜோதிட தந்தையும் என்னோட ஆசானுமான என்னோட தந்தை AK பிச்சை ஜோதிடர்களுக்கும் நான் முதன் முதல் என்னாலும் இறைவணக்கத்தோட தொடங்கக்கூடிய என்னுடைய விநாயகர் பெருமானை முன்னிறுத்தி வச்சிருக்காங்க. அவருக்கும் இந்த நேரத்தில் ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் இங்கே பேச வரும்போது என்னோட விநாயகர் பெருமானோட பாடலே எனக்கு உற்சாகமாக அறிவிச்சு அந்த பாட்டோட கேட்க வச்சுட்டு இந்த இடத்துல பேச வைக்கிது. இது ஒரு அற்புதமான தருணம், நல்ல சகுனம், என்னை மறந்துடாதரா அப்படின்னு சொல்ற மாதிரியே இருக்கு. அப்ப கேது பகவானை வழிநடத்தி தான் அனுதினமும் ஒரு காரியத்தை செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வாழ்வியல வெற்றி பெறணும்னா கண்டிப்பா வெற்றி அடைய முடியும். அது மாதிரி வீட்டுல வந்து இப்ப எல்லார் வீட்லயும் பாத்தீங்கன்னா கணவன் மனைவி இருப்பாங்க. பொதுவா வந்து மனைவிக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியா கண்டுபிடிக்க முடியுமா? மனைவிக்கு என்ன பிடிக்கும்? அப்ப சுக்கிரனோட இணைந்த கிரகங்கள் அல்லது சுக்கிரன் ஏழாம் அதிபதி, லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி, நட்சத்திர சாரநாதன் இது இணைந்த கிரகம் தான் மனைவிக்கு என்ன மாதிரி பிடிக்கும். சில பேர் சில வீட்டுல சொல்லுவாங்க, என் புருஷனுக்கு என்ன நினைக்கிறாரோ, டீ வேணும்னு நினைச்சாரா டீ கொண்டு வச்சிருவேன், காஃபி நினைக்கிறா காஃபி கொண்டு வச்சிருவேன். அது மாதிரி வீட்டுல கணவர்மார்கள் சொல்லுவாங்க, என் பொண்டாட்டிக்கு இந்த கலர் ட்ரெஸ் போட்டாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வாங்கிட்டு போவாங்க. அப்படின்னா எப்படின்னா அந்த கிரகங்கள் கண்டிப்பா அந்த வழி நடத்துமா? கண்டிப்பா வழி நடத்தும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் ராகு தொடர்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா அந்த மனைவியை அடிக்கடி வெளியூர் சுற்றுப்பயணமா கூட்டிட்டு போனாருங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்குமானா கண்டிப்பா சிறப்பா இருக்கும். அவங்க கிட்ட சண்டை சச்சரவே வராது. சந்திரன் ராகு யாருக்கு இணைவு பெற்றிருக்கோ இல்ல பார்க்கப்பட்டிருக்கோ அந்த மாதிரி கிரகங்களுக்கு மனைவியோ அல்ல கணவனோ அடிக்கடி வெளியில போய் சுத்தி பார்த்துட்டு வாங்க, சூப்பரா இருக்கும், சண்டையே வராது. அது மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச உணவு சந்திரன் ராகுனாவே பார்த்தீங்கன்னா துரித உணவுன்னு சொல்லக்கூடிய பிரியாணி வாங்கி கொடுத்து பாருங்க. அவங்களுக்கு பிடிச்ச அசைவ உணவுல பிரியாணி வாங்கி கொடுத்து பாருங்க, சூப்பரா அசைத்துட்டு போயிடலாம், சண்டையே வராது. சரிங்களா? அது மாதிரி குரு ராகு இணைவு பெற்றுனா ஆற வச்ச, அது பெரிய நகை இல்லையா, ஆற வச்ச நகைகள் வாங்கி பரிசு அளிப்பு கொடுங்க. தங்க நகை வாங்க மாட்டே கூட கௌரிங்க கூட வருது இல்லையா, அது மாதிரி வாங்கி கொடுக்கும்போது அவங்க குடும்பத்துல சண்டை வராது. இதெல்லாம் வந்து எதுக்குன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்நியோனத்தை உருவாக்குறதுக்கான கால சூழல். இதெல்லாம் இப்படி செய்யும் போது நடக்குமா சார்? கண்டிப்பா நடக்கும் சார், செஞ்சு பாருங்க. பரிகாரமாவும் செயல்படும், மனைவியை சந்தோஷப்படுத்துற மாதிரி ஆயிடும், காசு வரும். மனைவியை சந்தோஷப்படுத்தினா காசு வரும். உண்மைதான் ஐயா.
அதை பயன்படுத்துங்க அப்படின்னு தான் சொல்றோம். அடுத்த மாதிரி சனி ராகு சுக்கிரன் ராகு இருந்துச்சு அப்படின்னா ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு பிடிச்சமான ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுங்க, சூப்பரா இருக்கும். சரிங்களா? அப்ப அந்த சுக்கிரன் கூட சேர்ந்த கிரகங்கள், அந்த ராகு, அந்த ஏழாம் அதிபதி, ஏழாம் ராசி அதிபதி எப்படி இருக்கும் அந்த அமைப்புக்கு இருந்தாப்புல அவங்களுக்கு வந்து செய்யும் போது நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். அவங்க புருஷன் இருக்காங்க, கணவன் பார்த்தீங்கன்னா புருஷ லட்சணம் எப்படி இருக்காரு அப்படின்னு தானே கேட்கறாங்க. அப்படிங்கும்போது அந்த உத்தியோகம், கல்வி, அவங்களுக்குள்ள சந்தோஷம், இது எல்லாமே கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்கும். அப்ப மனைவிக்கு பிடிச்ச மாதிரி எப்படி வாழ்றதுங்கிற விஷயத்த சொல்லியிருக்கோம். அதான் இதே விஷயத்த அப்படியே கணவனுக்கா நீங்க மாத்திங்க. அப்ப கணவருக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிற விஷயத்த, கணவருக்கு வந்து செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்துருச்சு அப்படின்னா காரமான உணவா சாப்பிடுவாங்க. இருக்கீங்களா? செவ்வாய் சுக்கிரன் இருக்கீங்களா? உணவுக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து உணவு காரமான உணவு இருந்தா தான் பிடிக்கும். சப்புன்னு உப்பு சப்பு இல்லாத சாப்பாடுலாம் போட்டீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு கிரக காரகத்துவமாவே உங்களை இயக்குங்க, கண்டிப்பா வாழ்க்கையில முன்னேற்றம் வருமானா கண்டிப்பா முன்னேற்றம் கிடைக்கும். அது மாதிரி கடினமான உழைச்சி பார்த்தீங்கன்னா பணம் மிச்சமே இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல பார்த்தீங்கன்னா அப்ப புதன் ராகு கேது இல்லாம இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். கடினமான உழைச்சாலும் பலன் கிடைக்கும், இல்ல அப்படின்னா சரியா வராது. அப்ப அந்த மாதிரி சார் எனக்கு கடைசி வரைக்கும் உழைச்சிட்டே இருக்கேன் சார், என் காசு மிச்சம் பண்ண முடியல அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா அஷ்டமி தேய்பிர அஷ்டமி தேய்பிர நவமியில வரக்கூடிய நாட்களை விஷ்ணு பகவானை வழிபாடு பண்ணுங்க. சிறப்பான உங்களுக்கு வந்து மாற்றத்தை கொடுக்குமானா கண்டிப்பா மாற்றத்தை கொடுக்கும். அடுத்து எல்லா 12ஆம் அதிபதி தசா நடக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க செலவு பண்ணிட்டே இருக்கணும். செலவு பண்ண செலவு பண்ண வருமானம் வரும். செலவு பண்றதை நிறுத்தினீங்கன்னா வருமானம் குறைஞ்சு போயிடும். அது பிசினஸா இருந்தாலும் சரி, இல்ல சார் நான் கவர்மெண்ட் உத்தியோகம் எனக்கு பணம் வரும் அப்படின்னா சிக்கல் வரும், அங்க வேலை செய்ய கொடுத்த சிக்கல் வரும். இல்லைன்னா உங்களுக்கு மெமோ கொடுக்குற மாதிரி இல்லை, டிரான்ஸ்ஃபர் நடக்கும். இதெல்லாம் வாழ்வியல் ரீதியாக இயக்கி பாருங்க, கண்டிப்பா சக்சஸ் உண்டான கண்டிப்பா சக்சஸ். அப்ப 12ஆம் அதிபதி தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அவங்க என்ன பண்ணிக்கணும், செலவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்ல செலவா பண்ணுங்கன்னு சொல்ல வரேன். சரிங்களா? தேவையற்ற செலவுகளை குறைச்சிட்டு நல்ல செலவுகளை பண்ணும்போது ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரன் யோகம் வேணும் அப்படி யோகம் வேணும் அப்படின்றாங்க இல்லையா? அப்ப அந்த கோடீஸ்வர யோகம் வேணுங்கிறது அப்படின்னா 2ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி இயக்க வேணும். இயக்குனாதான் கோடீஸ்வரன் யோகம். அப்ப 2 தனவாக்கு குடும்ப ஸ்தானத்தையும், 9ன்னு சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி ஸ்தானத்தையும், 10ங்கிற தொழில் ஸ்தானத்தையும், 11ஆம் லாப ஸ்தானத்தையும் இயக்கணும். அப்ப இதுக்கு நீங்க எப்படி இருக்கு, 2க்கு 2. அப்ப லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி இயக்கினாலும் சரி, லக்னாதிபதிக்கு 2ஆம் இடத்தை இயக்கினாலும் சரி, அடுத்தது சந்திரனுக்கு 2ஆம் அதிபதி, இந்த மாதிரி இயக்கங்கள் எல்லாமே எடுத்துக்கிட்டோம். அப்ப எல்லாமே பாத்தீங்கன்னா 3 2 2ஆவே வரும். லக்னாதிபதிக்கு 2, ராசிக்கு 2, லக்ன அதிபதிக்கு 2, இந்த மாதிரி விஷயங்களையும் இயக்கும் போது என்னப்பா இயக்கிறது அப்படின்னா அந்த ராசி நட்சத்திரங்கள் ரீதியா இப்ப சொன்னோம் இல்லையா, சந்திரன் ராகு இருக்கு அப்படின்னா சந்திரன் ராகு, சந்திரனுக்கு பிடிச்ச உணவு என்ன, ராகுக்கு என்ன கேரக்டர் பிடிக்கும், அதை தான் இயக்கிறதுன்னு சொல்றேன் சார். நம்ம போய் தள்ள முடியாது. இயக்கிறது அந்த உணவு சார்ந்தப்பட்டவர்கள், ஒரு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு ஏழை ஏழைகளுக்கு தர்மங்கள் பண்றது, தான தர்மங்கள் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் போது சிறப்பாக கொடுக்கும். இப்ப 8ஆம் அதிபதி தசாபுத்தி போகணும்னா ஜெயிலுக்கு போகணும்னு சொல்லுவோம். கண்டிப்பா ஜெயிலுக்கு போகணும், இல்ல போலீஸ் ஸ்டேஷன் போகணும், கோர்ட்டுக்கு போகணும்னு சொல்லுவோம். ஏன் அவரே ஒரு கோர்ட்டுக்கு போயிட்டு படி ஏறி ஒரு நாள் ஃபுல்லா இருந்துட்டு வான்னு சொல்லுங்க.
சொல்லலாம்ல சார். ஒரு நாள் ஃபுல்லா நீங்க ஜெயிலுக்கு போற மாதிரி சூழல் இருக்கு சார், கோர்ட்டுக்கு போயிட்டு வாங்க. ஜெயிலுக்கு யாராவது ஒருத்தருக்கு ஜாமீன் போட்டு கூட இருந்து அவரை கூட்டிட்டு வாங்க, வெளியில வரவங்களுக்கு கூட்டிட்டு வாங்க, இல்லைன்னா கோர்ட்டுக்கு போயிட்டு அங்க உள்ளவங்களுக்கு ஏதாவது இயலாதவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு வாங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வாங்க அடிக்கடி. அந்த குற்ற சமூகம் நீங்க வருமுன் காப்புங்கிற மாதிரி நீங்க அந்த இயக்கங்களை கொடுத்துட்டே வாங்க சார், கண்டிப்பா அது மாறும். மாறுமானா கண்டிப்பா 100% மாறும். இதை வந்து இந்த பரிகாரமா சொல்லி ஒருத்தருக்கு வந்து ஜாமீன் போடணும், கையெழுத்து போடலாமா வேணாமா அப்படின்னா, இல்லாட்டி என்ன கோர்ட்ல வந்து நீதிபதி வந்து நீதி முன்னாடி சாட்சி சொல்ல சொல்றாங்க ஒரு விஷயத்துக்காக. அவர் கரெக்டா ஜாதகத்தை எடுத்துட்டு வாயா பார்க்கலாம் அப்படின்னா 8ஆம் அதிபதி தசாபுத்தி நடக்குது, தாராளமா போயிட்டு வாயா, உனக்கு இது என்ன விடுவு போயிட்டு வந்த பிறகு நல்லா இருக்கு சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாரு. இது நடந்த சம்பவத்தை தான் சொல்றேங்க. தாராளமா இயக்கங்கிறது அதுதான் சார். அது மாதிரி யோகத்துல பாத்தீங்கன்னா 6ஆம் அதிபதி 8ல இருந்தாலும் சரி, 8ஆம் அதிபதி 6ல இருந்தாலும் பாத்தீங்கன்னா சரள யோகம்னு சொல்லுவோம். அந்த சரள யோகம் நடக்கும்போது பாத்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள் நடக்கும். அப்ப திடீர் அதிர்ஷ்டங்கிறது வந்து எப்படி அப்படின்னா அந்த இயக்கம், அந்த திடீர் அதிர்ஷ்டம் நல்ல கல்வி, நல்ல ஒரு வேலை வாய்ப்பு உருவாகும்னா கண்டிப்பா இருக்கு. 6ஆம் அதிபதி 8ல இருந்தாலும் சரி, 8ஆம் அதிபதி 6ல இருந்தாலும் சரி, அது வந்து ஹர்ஷா யோகம்னு சொல்லக்கூடிய யோகம் தான். ஹர்ஷா யோகம் சரள யோகத்துல நல்ல பலன்கள் இருக்குமானா நல்ல பலன்கள் நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டானா கண்டிப்பா உண்டு. இப்ப சார் இப்போ கேள்வி கேட்கிறாரு, சுக்கிரனோட நம்பர் பார்த்தீங்கன்னா 6ன்னு சொல்லுவோம். கார்னு எழுதுங்க, தமிழ் இங்கிலீஷ் எழுதுங்க, கார்னு CAR car. என்ன நம்பர் வரும்? சிக்கு ஒரு நம்பர் வரும், ஏக்கு ஒரு நம்பர் வரும், ஆருக்கு நம்பர், மொத்த கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா 6 வரும். நிறைய பேர் வந்து 6ஆம் நம்பர் போட்ட கார் ஏன் எடுக்கிறாங்க? கார்னு வர்றதுனால 6 இயக்கம். 6ங்கிறது சுக்கிரனோட நம்பர் இல்ல, அது இயக்கங்கிறது அதான் சார். அந்த நம்பரை வந்து நம்ம பழக்கப்படுத்தி அடிக்கடி யூஸ் பண்ணும்போது இயக்கங்களை கொண்டு போறது ஒரே யூஸ் பண்றது தான். ரேடியோன்னு இன்னைக்கு யூஸ் பண்றோம். ரேடியோங்கிறது இன்னைக்கு பழம் இன்னைக்கு இருக்கா பார்த்தீங்கன்னா இல்ல, முன்னாடிலாம் இருந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு சிலர் எஃப்எம்ல நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த ரேடியோக்குள்ள எழுத்து பாத்தீங்கன்னா சுக்கிரனோட எழுத்துக்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6ல முடியும். என்ன நீங்க ஃப்ரீயா இருக்க டைம் இருக்கிற போது அந்த சுக்கிரனோட காரகத்தை உங்களுக்கு மெட்டீரியல்ஸ், நகை அந்த மாதிரி தான் சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் நீங்க எழுதி பாருங்க. எழுதிட்டு அந்த நம்பர்ஸோட நினைச்சு பாருங்க, கரெக்டா வரும். ஒரு உதாரணத்துக்கு 2 மட்டும் சொல்லியிருக்கேன். அப்ப அந்த நம்ம நம்பர்லையும் நம்ம அஸ்ட்ராலஜில வந்து இணைக்க முடியுமானா கண்டிப்பா நியூமராலஜியும் அஸ்ட்ராலஜி இணைச்சு பண்ண பலன் சொல்லும் போது கண்டிப்பா பலன் கொடுக்குமானா கண்டிப்பா கொடுக்கும். அப்ப அஸ்ட்ராலஜில பாத்தீங்கன்னா சூரியன்கிறது 1ஆம் நம்பரு, சனிங்கிறது 8ஆம் நம்பர் கொடுக்குறோம். 1ஆம் தேதி பிறந்தவனையும் 8ஆம் தேதி பிறந்தவனையும் அது தசாபதி நல்லா இருக்கு சார், அவனுக்கு நல்லா நட்சத்திர அமைப்பு எல்லாமே நல்லா இருந்தாலும் ரெண்டு பேர்த்தையும் கல்யாணம் பண்ணி வச்சு பாருங்க, கடைசி வரைக்கும் சண்டை போட்டுட்டே தான் இருப்பாங்க. நீங்க அந்த மாதிரி யாரா இருக்கீங்களா? இல்ல அனுபவப்பட்டீங்கன்னா சொல்லுங்க. 1ஆம் தேதி பிறந்தவங்களையும் 8ஆம் தேதி பிறந்தவங்களையும் இணைச்சிருந்தீங்கன்னா நம்ம பார்க்காம நினைச்சிடுறோம், அதுவும் பிரச்சனை கொடுக்குதுன்னா கண்டிப்பா பிரச்சனை கொடுக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் இப்ப சார் சொல்லிட்டு கடைசியா சார் ரவி சார் சொல்லிட்டு போனும்போது என்ன சொல்றாரு, ஆராய்ச்சி தான் அது. நம்ம உங்களுக்கு கொடுக்கப்படும் உங்களுக்குன்னு ஏதாவது பிடிச்ச டாபிக் இருக்குமோ அதுல ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. இந்த நம்பர்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கா சார், உண்மையா சார், நீங்க ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. நம்ம வெற்றி, நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே வெற்றி கண்ட பலன்கள் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய வரிசையில தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரிங்களா? இப்ப கார் வாங்குறோம் அப்படின்னா சில பேர் பார்த்தீங்கன்னா லக்னம் குறிப்போம் இல்லையா? கார் ஒருத்தர் வந்து புதுசா ஒரு வாடிக்கையாளர் வராரு, நான் கார் வாங்கணும்னு ஆசைப்படுவார். அவருக்கு என்ன லக்னத்துல கார் வாங்க சொல்லி இடத்த அந்த லக்னத்துல வாங்க சொன்னா அந்த கார் பிரச்சனை இல்லாம ஓடணும், நல்லா சுபமா இருக்கணும். கல்யாணத்துக்கு மட்டும் தான் நம்ம தேதி குறிக்கிறோமா? இல்ல, கார் வாங்குறதுக்கு தேதி கேட்கறாங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. அப்ப அவங்களுக்கு சரலக்னத்துல குறிச்சு பாருங்க. சரலக்னது ஓடிட்டே இருக்கிறது. அப்ப சரலக்னத்துல தேதியை குறிச்சு அந்த லக்ன புள்ளியில லக்னாதிபதி சரத்துல இருக்கும்போது எடுத்தீங்கன்னா அந்த காருக்கு வந்து பிரச்சனை கொடுக்கறதே கிடையாது. அப்ப பாவகிரகங்கள் சொல்லக்கூடாது. சனி ராகுக்கு எதுக்கு அங்க தொடர்பு இல்லாம செவ்வாய் தொடர்பு, முக்கியமா செவ்வாய் தொடர்புல இருக்கக்கூடாது. இல்லாம இருக்கும்போது பாத்தீங்கன்னா அது வந்து அந்த கார் வந்து பிரச்சனை கொடுக்காம சுமூத்தா ஓடிட்டு இருக்கு. அப்ப வீடு கட்டுறவங்களுக்கு போயிட்டு சரலக்னத்தை குறிச்சு கொடுக்கலாமா? எப்படி குறிச்சு கொடுப்பீங்க? கொடுக்க கூடாது. வீடு கட்டுறதுங்கிறது எதுல கொடுக்கணும்? ஸ்திரத்தன்மை, நிலையான தன்மையில இருக்கக்கூடிய இடம். அப்ப நிலைச்சு நிற்கணும். அந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு பிரச்சனை இல்லாம வாழ்நாள் முழுவதும் 3 தலைமுறைக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா ஸ்திரத்தன்மையில இருக்கக்கூடிய குறிச்சு கொடுக்கணும் அப்படிம்பாங்க. அது மாதிரி திருமணம் குறிக்கும் போதுமே சரலக்னத்தை குறிக்க கூடாதும்பாங்க. ஸ்திரத்தன்மையில் இருக்கக்கூடியது. அப்ப சர ஸ்திர உபயம்னு நம்ம சொல்லல சார், இதெல்லாம் நமக்கு முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னு சொல்லிக் கொடுத்த பொழுது ஆய்வுக்கு உட்படுத்தி இந்த நிகழ்ச்சி எப்படி நடக்குதுங்கிறத நீங்க பரிசோதனை முறையில செஞ்சு பாத்தீங்கன்னா தான் சிறப்பா இருக்கும்னா சிறப்பா இருக்கும். அப்ப அதெல்லாம் நம்ம பாத்துக்கணுமா அப்படின்னா கண்டிப்பா பார்க்க வேண்டிய விஷயங்கள் தான். அது மாதிரி சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம்ங்கிறது நம்ம பேசக்கூடிய பேச்சு, திறமை, இது எல்லாமே எல்லாத்துலயும் இருக்குமா அப்படின்னா எல்லாத்துலயுமே இருக்காது. ஒரு சிலருக்கு மட்டும் நல்லா தெளிவா பேசுவாங்க, கோபமா பேசுவாங்க, சுவராசியமாவும் பேசுவாங்க, வீரமாவும் பேசுவாங்க. அப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி பேச்சு இருக்குல்ல. இப்ப காலையில இருந்து இங்க இருந்து பேசினவங்க எல்லாத்தையுமே ஒவ்வொரு தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு கருத்தை சொல்லிட்டு போறாங்க. ஆனா அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்துல கோபமாவும் சொல்லிட்டு போறாங்க, ஆக்ரோஷமாவும் சொல்லிட்டு போறாங்க. நான் சொன்ன கருத்துக்கு எதிர்கருத்து வருமா, சண்டையும் வருது இல்லையா? இப்ப அது மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எப்படி இருக்கும்னா அந்த 8ஆம் இடத்தோட தொடர்பு கொடுத்த கிரகங்களோட 3 8ஓட தொடர்பு இல்லாம அந்த பேச்சு வராது. அந்த 3 8ஓட தொடர்புகளோட கிரகங்களோட அமைப்பு படிதான் அவங்க பேசுறது, கோவமா பேசுறது. ஐயா ஆஞ்சநேயர் சார் ஆச்சாரிய ஆறுமுக ஐயா பேசும்போது அவரோட ஜாதகத்துல 3 8 தொடர்பு இருக்கான்னு முதல்ல அடுத்த பேசி முடிச்சோடனே கேட்டேன். ஆமா இங்க தொடர்பு இருக்குங்க ஐயா அப்படின்னு இருந்தாரு. ஏன்னா அந்த அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷம் கலந்தது, அதாவது பாத்தீங்கன்னா வேகமா பேசுறது, அந்த வேகத்தோட அந்த விவேகத்தோட பேசுறாங்க இல்லையா? அந்த மாதிரி அந்த சொல்லக்கூடிய கருத்துக்களை ஆணித்தரமா எடுத்து வைக்கக்கூடிய திறன் பாக்கியம்லாம் அந்த 3 8 தொடர்பு இல்லாம இருக்காது. அந்த 3 8 தொடர்பு உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி அந்த சொல்லக்கூடிய கருத்து ஆணித்தரமாகவும் தெளிவாகவும் சொல்லி முடியும், வைக்க முடியும். கடைசியா ஒன்று சொல்லி முடிச்சாரு. மனசுக்கு கஷ்டமா இருக்கு சார், நான் என்ன சார் பண்றது?
ரொம்ப பேர் சொல்ற வார்த்தை தானே இது. அப்ப மனசுக்கு கஷ்டமா இருக்குங்கிறவங்க அடிக்கடி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா பிள்ளை சூழ்நிலையில பாதிக்கப்பட்டிருக்காங்க, இல்ல வீட்டுனால பிரச்சனை வந்திருக்கும், மனைவினால பிரச்சனை இருக்கு, கடன் பிரச்சனை இருக்கு, எனக்கு சுத்தி பாத்தீங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு சதி நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க தேய்பிறை அஷ்டமி அன்று நீங்க பைரவர் கோயிலுக்கு போயிட்டு தேங்காய் இருக்கு இல்லையா, முழு தேங்காய் வாங்கிக்கிங்க. முழு தேங்காய் வாங்கி அதுல ஃபுல்லா பாத்தீங்கன்னா சிகப்பு, அதாவது குங்குமத்தை தடவி நல்லா ஃபுல்லா தேங்காய் சுத்தி குங்குமத்தை தடவிடுங்க. தடவிட்டு பைரவர் சாயந்தர நேரத்துல 6 மணிக்கு மேல பைரவர் கோயில்கிட்ட முன்னாடி வச்சுட்டு அவர்கிட்ட வந்து வழிபாடு பண்ணிட்டு தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வெளியே வந்து அந்த செதற தேங்காயை உடைங்க. 100% போட்ட உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆள் மனசுல இருக்கக்கூடிய துன்பங்கள், துக்கங்கள், கஷ்டங்கள், மன கஷ்டங்கள், விரயங்கள், வீண் செலவுகள், கடன், வம்பு, வழக்கு என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் 100% நிவர்த்தி ஆகுமா, 100% நிவர்த்தி ஆகும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா, இங்கு வருவதற்கு முன்பாக இங்கு தலைவர் இவர்களெல்லாம் எனக்கு தெரிஞ்சிருந்தால் எல்லாருக்குமே ஏற்பாடு பண்ணிட்டு வந்திருப்பேன். என்னுடைய நீண்டகால நண்பர் வாழவந்தான் கோட்டை யுஎஸ்ஏ விஜயகுமார் என்று சொல்லிக்கூடிய நண்பர் வர சொல்லியிருந்தார். அவருக்காக இங்கே வந்த பிறகு தான் தெரியுது. அடுத்த முறை வரும்போது எல்லாரும் கௌரவப்படுத்துகிறேன். என்னை இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு வரவேற்று அதில் என்னை பேச வைத்து அதோடு கூட இப்படி ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்திருக்கிற தலைவர் அவர்களுக்கு என்னுடைய அன்பு காணிக்கையாக இந்த சிறு சால்வையை அணிவிக்கின்றேன்.